வணக்கம். தனிமனித சிந்தனை மாற்றமே சமூக மாற்றம். நம்ம வந்து இந்தியாவில் இடஒதுக்கீடு அரசியல் பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்தியாவில் இடஒதுக்கீடு அரசியல் ஒரு சுருக்கமான வரலாறு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்தியாவில் வந்து எப்படி ஆரிய மாடல் சமூகம் கட்டமைப்பு உருவாகி இருந்தது, அதனால இங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படி வெள்ளையனே வெளியேறி வெளியேறுன்னு ஒரு புரட்சி குரல் வந்ததோ அதே மாதிரி இந்தியாவை உயர் சாதி மயமாக்காதே, எங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடு அப்படின்ற ஒரு குரலும் இணைந்து எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருந்தோம் லாஸ்ட்டு. ஸோ மிண்டோ மார்லி சீர்திருத்தம் பற்றி பேசியிருந்தோம். அப்புறம் டிப்ரெஸ் கிளாஸஸ்னு டிஃபைன் பண்ணது யாரு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசியிருந்தோம். ஸோ அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடஒதுக்கீடு அப்படிங்கிறத பேச போகிறோம். ஸோ இப்போ இந்தியா சுதந்திரம் ஆயிடுச்சு, சுதந்திரம் வாங்கிடுச்சு. சுதந்திர இந்தியாவில் ஆட்சி முறைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை வரையறுக்கிறோம் அப்படின்னு டிஸ்கஷன் வரும்போது நேரு தலைமையிலான காங்கிரஸ் கமிட்டி வந்து அண்ணல் அம்பேத்கரை பரிந்துரைக்கிறாங்க. ஸோ அண்ணல் அம்பேத்கர் தலைமையிலான குழு வந்து இந்தியாவிற்கான அரசியலமைப்பு சட்டத்தை வரையறுக்கிறாங்க. ஸோ அந்த குழுவினர் வரையறுத்த ஒவ்வொரு வாக்கியமும் இம்பார்ட்டன்ஸ். ஆனால் அம்பேத்கர் வரையறுத்த அரசியலமைப்பு சட்டம் கிடையாது, அந்த குழுவினர் வரையறுத்த அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் வந்து இந்தியாவுக்கு பொருந்தும். அன்னையிலிருந்து இந்தியாவுடைய ஆட்சி முறைக்கு பொருந்தும். அந்த ஆட்சி முறை எங்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா ஒன்றிய அரசு, மாநில அரசு, நீதிமன்றங்கள், கல்வி நிலையங்கள், காவல் நிலையங்கள், அரசு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் எல்லாமே இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே தான் இயங்கணும் அப்படிங்கிறது தான் அரசியலமைப்பு சட்டம் ஒரு நாட்டில் வரையறுக்கிறதுடைய அடிப்படை. அடுத்தது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நான்கின் கீழ் உள்ள முப்பத்தாறுல இருந்து ஐம்பத்தோரு வரை இருக்கக்கூடிய பிரிவுகள் வந்து directive principles of state policy அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து அரசு கொள்கை, அரசு கொள்கையின் வழிகாட்டு நெறிமுறைகள். ஸோ ஒரு ஆட்சி எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத வரையறுக்கக்கூடிய கொள்கைகள். ஸோ இதை வந்து எந்த நீதிமன்றத்தின் மூலமாகவும் நடைமுறைப்படுத்த முடியாது. ஆனா இந்த பகுதியில அடங்கி இருக்கக்கூடிய எல்லா கொள்கையுமே அனைத்துமே ஆட்சி ஆட்சி முறைக்கு அடிப்படையான கொள்கைகள். ஸோ இந்த இந்த கொள்கைகளின் இந்த பிரின்சிபல்ஸ் படி தான் சட்டத்தை இயற்ற இயற்றணும். ஒரு சட்டம் இயற்றுறது இந்த பிரின்சிபல்ஸ் படியாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது அரசனுடைய கடமை. இதோட நாற்பத்தாறாவது பிரிவு வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களின் கல்வி பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பிற்படுத்தப்பட்ட பேக்வேர்ட் கிளாஸ் அப்படிங்கிறதுல வந்து பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் இவங்க எல்லாரையுமே தான் வரையறுக்கிறாங்க. ஸோ சமுதாயத்தின் பிற்படுத்தப்பட்ட பிரிவினர், குறிப்பாக பட்டியலின பழங்குடியின வகுப்பினரின் கல்வி பொருளாதார நலன்கள்ல அரசு சிறப்பு கவனம் செலுத்தி ஊக்குவிக்கணும்னு, அவங்கள சமூக அநீதியில இருந்தும் அனைத்து வகை சுரண்டல்களிலிருந்தும் அரசு பாதுகாக்கணும்னு அதுல இருக்கு. ஸோ இந்த அரசு கொள்கை நாற்பத்தி ஆறாவது பிரிவு கீழே தான் இடஒதுக்கீடு பதினஞ்சு பதினாறு பிரிவுகள்ல கல்வி வேலை வாய்ப்புகள்ல இடஒதுக்கீடு வழங்குறாங்க. அதற்கப்புறமா மக்களவை, மாநிலவை மாநிலங்களவை சட்டப்பேரவைகள், பஞ்சாயத்துகள் இதுல வந்து முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு, இருநூத்தி நாற்பத்தி மூணு இந்த பிரிவுகள் அடிப்படையில பட்டியலின பழங்குடியின வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. அடுத்ததாக இது இல்லாம சில பிரிவுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிரிவுகளும் இல்லாமல் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி விரிவா படிக்க ஆர்வம் இருக்கிறவங்க அந்தந்த பிரிவுகளை தேர்ந்தெடுத்து படிச்சுக்கோங்க. இருநூற்றி முப்பத்தொன்பது, முன்னூற்றி முப்பத்தொன்னு, முன்னூத்தி முப்பத்தி மூன்று, முன்னூத்தி முப்பத்தி நாலு, முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு, முன்னூத்தி முப்பத்தெட்டு, முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு, முன்னூற்றி அறுபத்தாறு உள்ளிட்ட பல அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் வந்து இடஒதுக்கீடு குறித்த விதிமுறைகள் இடம்பெற்றிருக்கிறது. இதுல வந்து மாநிலங்களவை, உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஆகியவற்றில் இடஒதுக்கீடு இல்லை. ஸோ இடஒதுக்கீடு இல்லாத மாநிலங்களவை, உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தில் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின பழங்குடியின மக்கள் வந்து இன்னுமே வரல அப்படிங்கிறது. ஏன் வரல, ஏன் இங்கேருந்து ஜட்ஜ் ஆகலை, ஏன் அங்கே ஜட்ஜ் ஆகலை அப்படின்னா அது இடஒதுக்கீடு இல்லாத இடங்களாக அவை இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து சில வழக்குகளை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் அதை பற்றின விரிவான தகவல் இதில் இல்லை. ஸோ விரிவான தகவல் வந்து இடபிள்யூஎஸ் பத்து சதவீத இடஒதுக்கீடு சரியா தவறா அப்படின்ற ஒரு கட்டுரை தொகுப்பு வெளிவந்தது. அதில் வந்து ஒவ்வொரு வழக்கு பற்றியுமே டீட்டெயிலாக இருக்கும். ஸோ இப்போ வந்து சிம்பிளாக சொல்கிறோம். இன் ஃபியூச்சர் வந்து அதில் இருக்க கட்டுரைகள் பேசும்போது அந்த வழக்குகள் வந்து விரிவாக விவாதிக்கலாம். ஸோ இதில் வந்து செண்பகம் துரைராஜன் அப்படிங்கிற தமிழ்நாட்டு உயர்ஜாதி பெண் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அரசு அரசாணை, நீதி கட்சி வந்து இங்கே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அரசாணை ஒன்று போட்டிருந்தாங்க. அதுபடி இங்கே வந்து பிராமணர் அல்லாதோருக்கு இடஒதுக்கீடு இருந்தது. ஸோ அதை வந்து எதிர்த்து செண்பகம் துரைராஜன்கிறவங்க வழக்கு போடுறாங்க. அதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அரசாணை செல்லாது, நீதி கட்சி போட்ட வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அரசாணை செல்லாதுன்னு தீர்ப்பு வந்துருச்சு. ஸோ அதை எடுத்து மேல்முறையீடு பண்றாங்க. உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமும் என்ன சொல்லிடுதுன்னா, அரசியலமைப்பு சட்டத்தோட இருபத்தி ஒன்பதின் கீழ் இரண்டாம் பிரிவு இதுல வந்து உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளை அப்பட்டமாக மீறுது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருச்சு. ஸோ இந்த தீர்ப்பை கண்டிச்சு தமிழ்நாட்டுல பல பகுதிகளில் தந்தை பெரியார் தலைமையில திராவிடர் கழகமும் அண்ணா தலைமையில திராவிட முன்னேற்ற கழகமும் கண்டன கூட்டங்களும் பேரணிகளும் நடத்துறாங்க. ஸோ இந்தியால பல்வேறு பகுதிகளில் இருந்து எதிர்ப்பு கிளம்புது. அண்ணல் அம்பேத்கர் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. அதன் விளைவாக இந்திய பிரதமர் நேரு, உள்துறை அமைச்சர் வல்லபாய் படேல் இவங்க எல்லாம் இடஒதுக்கீட்டுக்கு சட்ட அங்கீகாரம் தரக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்துல பதினஞ்சாவது பிரிவுல நாலு அப்படிங்கிற புதிய உட்பிரிவை ஏற்படுத்துறாங்க. இதன்படி பிற்படுத்தப்பட்ட மக்களோட கல்வி, பொருளாதார அல்லது சமூக முன்னேற்றத்துக்கான முன்னேற்றத்துக்காக அரசு செய்யற எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பு ஏற்பாடுகளையும் பாரபட்சம் அப்படிங்கிற அடிப்படையில கேள்வி எழுப்பக்கூடாது அப்படிங்கிற வகையில அரசியலமைப்பு சட்டத்துல பதினைந்து உட்பிரிவு மூணு அப்படிங்கிற பிரிவு பொருத்தமாக மாத்துறாங்க. ஸோ இது வந்து நேரு நேரு வந்து இந்த சட்ட திருத்தத்தை முன் வச்சு பேசியிருக்காரு. ஸோ அதுபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஜூன் மாதம் கொண்டு வரப்பட்ட முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மீண்டும் இடஒதுக்கீட்டுக்கு சட்ட அங்கீகாரம் வழங்குது. ஸோ அந்த செண்பகம் துரைராஜன் வழக்கு வந்து விரிவாக ஒரு நாள் பேசலாம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய மாநில அரசுகளோட இடஒதுக்கீட்டு கொள்கைக்கு ஆதாரம் இந்த பதினஞ்சு பிரிவுல மூணு சேர்க்கப்பட்டதும் பதினஞ்சு நாலு அப்படிங்கிற உட்பிரிவை சேர்த்ததும் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அரசியலமைப்பு சட்டம் வந்து இருபத்தி ஆறு திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கு, நூத்தி ஆறு முறை திருத்தியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல நூத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு, மகளிருக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்குது. ஆனா இந்த சட்டம் இதுவரைக்கும் நடைமுறைக்கு வரல. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அப்படிங்கிற கருத்தாக்கத்தை பயன்படுத்தி மட்டும்தான் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அப்படின்ற வரையறைக்குள்ள பட்டியலின பழங்குடியின வகுப்பு மக்களும் அடங்குவர். பட்டியலின பழங்குடியின மக்கள் என்ற வரையறைக்குள் வராத பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மக்கள் இருப்பாங்க இல்லையா, இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க, அதர் பேக்வர்ட் கிளாஸஸ். ஸோ ஒன்றிய பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா ஓபிசி தான் இருக்கும். ஸோ அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது முதல் இன்று வரை பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனா பட்டியலின பழங்குடியின மக்கள் வரையறையில இடம்பெறாத இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு தரல. ஸோ அப்ப தரப்படல. இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு இடஒதுக்கீடு தரணும் அப்படிங்கிற கோரிக்கையை அன்னைக்கு பிரதமர் நேரு ஏற்காத காரணத்தினால நேருவோட அமைச்சரவையில இருந்து சட்ட அமைச்சராக இருந்த அண்ணல் அம்பேத்கர் தன்னுடைய பதவியை விட்டு ராஜினாமா செய்யறாரு. ஸோ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த தலைவர் தான் அண்ணல் அம்பேத்கர். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல காகா கலேல்கர் அப்படிங்கிறவரோட தலைமையில யாரெல்லாம் இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் அப்படின்னு கண்டறியக்கூடிய ஒரு ஆய்வுக்குழு உருவாக்குறாங்க, ஒரு ஆணையம் உருவாக்குறாங்க. அந்த ஆணையம் இந்தியா முழுவையும் முழுமைக்கும் உள்ள இரண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜாதிகளை சார்ந்த மக்களை இதர பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு சொல்லுது. அந்த குழுவோட பரிந்துரைகளை நேரு தலைமையிலான அரசு வந்து ஏற்க மறுத்துறாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை எதுவுமே நடக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ஒன்பதுல ஜனதா கட்சியில மொரார்ஜி தேசாய் பிரதமரா இருக்கும்போது பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல், மண்டல் கமிஷன் சொல்றோம் இல்லையா, சோ பிபி மண்டல்ங்கிற ஒரு தலைமையில இதர பிற்படுத்தப்பட்டவர்களை கண்டறியக்கூடிய ஆய்வுக்குழு அமைக்கப்படுது. அந்த குழு நாடு முழுவதும் பயணம் செஞ்சு இரண்டு ஆண்டுகளாக பல்வேறு ஆய்வுகளை செஞ்சு இதர பிற்படுத்தப்பட்டவர்களை கண்டறிந்து இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு பரிந்துரை வழங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வழங்கப்பட்ட மண்டல் குழுவோட பரிந்துரைகள் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு எந்த செயல் வடிவமும் பெறல.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வி பி சிங் மண்டல் குழுவோட பரிந்துரைகளை செயல்படுத்துறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பிரதமர் ஆகிற வி பி சிங் வந்து மண்டல் குழுவோட பரிந்துரைகளை செயல்படுத்துறாரு. வட மாநிலங்களை சார்ந்த உயர் ஜாதியினர் வி பி சிங்கை கடுமையாக எதிர்க்கிறாங்க, போராட்டத்துல ஈடுபடுறாங்க. வி பி சிங் பிரதமராக இருந்தபோது அவரை ஆதரித்தது நம்முடைய கலைஞர் க கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். ஸோ மண்டல் குழுவோட பரிந்துரைகள் செயல்படுத்தப்படுறத தமிழ்நாடு அரசு ஆதரிக்குது, தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடுறாங்க. ஸோ இறுதியில இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஒன்றிய அரசு வேலைவாய்ப்புகள் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்குறத வி பி சிங் உறுதி செய்யறாரு. ஸோ இது வந்து ஒன்றிய அரசோட வேலை வாய்ப்புகள். அடுத்து இரண்டாயிரத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் இடம்பெற்றிருந்த தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிறாரு. அவர் பிரதமராக இருக்கும்போது இதர பிற்படுத்தப்பட்டவர் வகுப்பினருக்கான ஒன்றிய அரசின் கல்வி நிறுவனங்கள்ல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை உறுதி செய்கிறாங்க. சோ அரசியலமைப்பு சட்டம் உருவான காலம் முதல் சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பிற்படுத்தப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படிங்கிற கொள்கை வழிகாட்டல் முறைய மோடி தலைமையிலான மோடி அரசு மோடி அரசு வந்து பொருளாதார அடிப்படையில பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய வகையில இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துது. ஸோ இதுல மோடி அரசு வழங்கின பத்து சதவீத இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இடஒதுக்கீட்டுல எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. இதுல உயர்ஜாதியினர் மட்டும் பயன்படக்கூடிய வகையில இடஒதுக்கீடு. தற்போதுள்ள சட்டத்தோட அடிப்படையில ஒன்றிய அரசோட கல்வி நிறுவனங்கள்லையும் அரசு நிறுவனங்கள்லையும் அரசு வேலை வாய்ப்புகள்லையும் ஐம்பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுது. ஸோ மீதமுள்ள இடங்களுக்கு எல்லாருமே போட்டி போடலாம். ஆனா தற்போதுள்ள இடஒதுக்கீட்டு சட்டத்துப்படி ஒன்றிய அரசின் கீழே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள்ல ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல இந்த விழுக்காடு இடங்கள் எஸ்சி எஸ்டி ஓபிசி வகுப்பினருக்கு வழங்கப்படுது. மக்களவை, மாநிலங்களவை, சட்டப்பேரவை ஆகியவற்றில் எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கும் உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இன்னைக்கு வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இடஒதுக்கீடு அப்படிங்கிறத பத்தி பார்த்திருக்கோம். இந்த அடிப்படையில ஷெட்யூல் காஸ்ட்க்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு பட்டியல் ஜாதிகளுக்கு, அடுத்து பழங்குடி மக்களுக்கு ஷெட்யூல் டிரைப்ஸ் அவங்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு, உயர் ஜாதியினர் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இவங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு, மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறத தான் இப்போ வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இனி வந்து இடஒதுக்கீடு சார்ந்த நீதிமன்ற தீர்ப்புகளை நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.